அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
உணர்ச்சி மயமான ஓர் உரையை ஆற்றி மகாகவி பாரதியை நம்முடைய உள்ளங்களில் எல்லாம் மீண்டும் எழுந்தருளை செய்திருக்கின்றார் பேராசிரியர் த. ராஜாராம். இன்றைய தினம் பாரதியினுடைய பிறந்த நாள். Tamilagam எங்கும் பாரதியார் விருதுகள் வழங்கப்படுகின்றன. மதுரையில் தினமணி இதழின் சார்பில் பாரதியார் விருது பேராசிரியர் மணிகண்டன் அவர்களுக்கு இந்த நேரம் வழங்கப்பட்டிருக்கும். கோவையில் பாரதி பாசறை என்ற அமைப்பின் சார்பில் பாரதியாரை குறித்து ஆவணப்படம் எடுத்தவரும் பாரதியாருடைய வாழ்க்கை வரலாற்றை வாரா அவர்கள் வடித்து தந்திருக்கிறாரே, அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவருமாகிய அம்சன் குமாருக்கு பாரதியார் விருது வழங்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கு ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவை இணையில்லாத ஆய்வாளராக விளங்குகின்ற வெங்கடாசலபதி அவர்களுக்கு பாரதி விருதை அளிக்கின்றது. அந்த விருதை அளிப்பதற்காக என்னை தேர்ந்தெடுத்த மக்கள் சிந்தனை பேரவைக்கு நான் நன்றியையும் வணக்கத்தையும் செலுத்துகிறேன். காரணம் என்னவென்றால், மற்ற பாரதியார் விருதுகள் தரக்கூடிய நிறுவனங்கள், அமைப்புகள் ஆகியவைகளுடைய சிறப்புகள் வேறாக இருந்தாலும் அதை தருவதற்கு 100க்கு 100 பொருத்தமான ஒரு அமைப்பு மக்கள் சிந்தனை பேரவை தான். காரணம் என்னவென்றால், ஒன்று சொல்லுகிறேன், இந்த நேரத்தில் இவ்வளவு நேரம் இந்த கூட்டம் நடைபெறுகின்ற நேரத்தில் அச்சம் தவிர் என்ற பாரதியினுடைய மந்திரத்தை அடுத்த தலைமுறைக்கு ஏற்று எடுத்துச் செல்லுகின்ற வேளாளர் கல்லூரி மாணவியர்களும் மாணவர்களும் இவ்வளவு நேரம் வந்து திரண்டிருக்கிறார்கள் என்றால், இதை Tamilnadu டில் வேற எந்த இடத்திலும் இவ்வளவு இளைஞர்கள் கூட்டத்தை பார்க்க முடியாது. இந்த இளைஞர் கூட்டத்தை இப்படி இந்த நேரத்திலும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சிறப்பும் பெருமையும் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய தலைவர் stalin குணசேகரன் அவர்களுக்கு தான் உண்டு. அவருடைய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்கள் சிந்தனை பேரவைக்கு அத்தகைய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இலைமறை காய் போல பாரதியினுடைய புகழ் இருந்த காலத்தில், அல்லது முகில்களிடையே மறைந்திருக்கின்ற முழு நிலவு போல பாரதி அறியப்படாமல் இருந்த காலத்தில் பாரதியினுடைய பெருமையை Tamilnadu டினுடைய சின்னஞ்சிறிய கிராமங்கள் முதல் கொண்டு முக்காரமிட்டு முழங்கி அறிமுகம் செய்தவர் பேராசான் ஜீவா. அந்த ஜீவாவினுடைய பாரம்பரியத்தை கொண்டது மக்கள் சிந்தனை பேரவை. ஆவணங்களை தேடி அரிய ஆவணங்களை, பாரதி குறித்த ஆவணங்களை தேடியதோடு மட்டுமல்லாமல் புதிய வகையில் ஆராய்ச்சிகளும் செய்து பாரதியை நமக்கு அறிமுகம் செய்தவரும், எட்டயபுரத்தில் பாரதி விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு பல ஆண்டுகளாக ஒரு வைர தூணாக நின்று உதவியவருமாகிய சிதம்பர ரகுநாதனுடைய பாரம்பரியத்தை கொண்டது இந்த மக்கள் சிந்தனை பேரவை. பாரதியை பற்றி எழுதப்பட்ட ஆராய்ச்சிகளில் முதன்மை பெறத்தகுந்த சிறப்பு உடையது RK கண்ணனுடைய பாரதியை பற்றிய நூல். ஒரு வரி போதும், அதில் இருக்கிற ஒரு வரி போதும். பாரதியை பற்றி அவர் சொல்லுவார், இந்த களத்துக்கு அனைத்து போர்க்களங்களையும் அணிந்து கொண்டு வந்த எழுத்தாளன் இவன்தான் என்று பாரதியை பற்றி குறிப்பிட்டு சொல்லுவார். அப்படி தன்னுடைய பாரதியை பற்றிய மாருதி அல்லன் ஆகில் நீயெனும் வார்த்தை பெற்றேன் என்று கம்பராமாயணத்திலே அனுமன் போன பிறகு அங்கதன் போகிற காட்சியிலே அவன் சொல்லுவான், மாருதி போகவில்லை என்றால் நீ தான் போக வேண்டும் என்று என்னை தேர்ந்தெடுத்தார்கள் என்று. அதுபோல ஒரு சிக்கலான தருணத்தில் புத்தக கடலாகிய NCBH ஒரு சிக்கலான தருணத்தை அனுபவிக்க நேர்ந்த பொழுது அதற்கு நேர்மையான சீர்மையான ஒரு தலைவர் வேண்டும் என்று நினைத்த போது அவர்கள் தேர்ந்தெடுத்த பெருமைக்கு உரியவர் stalin குணசேகரன் அவர்கள். அப்படி பல பெருமைகளுக்கு உரியவரும் இந்த மக்கள் சிந்தனை பேரவையை வழிநடத்தக்கூடிய சீரிய தலைவருமாக விளங்கக்கூடிய stalin குணசேகரன் அவர்களுக்கு ஆயிரா வெங்கடாசலபதி என்ற இளமையிலேயே மாபெரும் சாதனைகளை செய்திருக்கக்கூடிய அவருக்கு பாரதி விருதை வழங்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு தந்ததற்காக மீண்டும் மீண்டும் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மகாகவி பாரதியை நாம் சொன்ன ஒரு வரியை எடுத்து நம்முடைய பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள், எழுத்துக்களுக்கு நெற்றிக்கண் கொடுத்த எட்டயபுரத்து இலக்கிய சூரியன் என்று நான் எழுதிய வரியை அவர் எப்பொழுதுமே பிரியமாக சொல்வது வழக்கம். ஆனால் பாரதியை பற்றி நான் எழுதிய எனக்கு பிரியமான வரி என்ன என்று கேட்டால், மதுரைக்கு நேர் கிழக்கே மழை பெய்யா காணலிலே காலம் கையேந்த மடிப்பிச்சை கேட்டு எங்கள் மண்ணழுத காரணத்தால் பருவ மழையாக பந்தலிட்டு வந்தவன் பாரதி. அப்படி வந்த அந்த பாரதி செய்த சாதனைகள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. கவிதைக்கு பாரதி என்றால் உரைநடைக்கு புதுமைப்பித்தன் தான். இந்த ரெண்டு எல்லைகளையும் இந்த விழா இணைத்திருக்கிறது, மிகச் சிறப்பாக இணைத்திருக்கிறது. புதுமை பித்தனையும் பாரதியும் இந்த ஆண்டு இணைத்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி. பாரதி மற்ற கவிஞர்களைப் போல அல்ல. பாரதியை நாம் மீண்டும் மீண்டும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய வீட்டுக்கு உரிய ஒரு உறவினனாக பாரதியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் திரும்ப திரும்ப என்றால் அதற்கு காரணம் அவன் பன்முகங்களினால் உயர்ந்திருக்கக்கூடிய கவி. சொன்னார்களே, கம்பனுக்கு பிறகு என்று சொன்னார்களே, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று அறுதியிட்டு உறுதியாக பாரதி குறிப்பிட்டு சொன்னானே, அவன் விட்டுவிட்டது அவனுடைய பெயரைத்தான். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பாரதி போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. அந்த பாரதி இங்கே பல சிறப்புகளை அவர்கள் சொன்னார்கள். இங்கே இளைஞர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் விஞ்ஞானம் படிக்கிறார்கள். அந்த விஞ்ஞானத்தில the speed of light, ஒளியின் வேகம் என்ன என்பதை பற்றி அவர்கள் படிக்கிறார்கள். அவர்கள் பள்ளிக்கூடத்திலே ஒளியின் வேகத்தை பற்றி படிக்கிற பொழுது ஒரு நொடியிலே 1,86,000 மைல் வேகத்தில் ஒளிக்கிரணங்கள் பயணம் செய்கின்றன என்று படிக்கிறார்கள். இதை பற்றி எந்த அறிவும் இல்லாத, விஞ்ஞான வளர்ச்சியே இல்லாத ஒரு காலத்தில் 1909 பாரதி இதை தன்னுடைய கவிதையிலே எழுதுகிறார். ஒரு நொடி பொழுதில் ஓர் 19,000 காதம் வருதிறன் இந்த ஒளிக்கு இருக்கிறது என்று ஆன்றோர்கள் வகுத்திருக்கிறார்கள் என்று தன்னுடைய கவிதையில் சொல்லுகிறார். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கே ஏனும் ஒரு கவிஞர் இப்படி அறிவியல் உண்மைகளை எல்லாம் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாரா என்று பார்த்தால் கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வரியினுடைய பொருள், ஒரு நொடி பொழுதில் ஓர் 19,000 காதம், காதம்னா 10 மைல், 19,000 பத்தால் பெருக்கினால் 1,90,000, 1,86,000ங்கிறத ஒரு 4,000 சேர்த்து சொல்லியிருக்கான். அவன் 19,000 காதம் வருதிறன் உடைத்து இந்த ஜோதி கதிர் என வகுப்பர் ஆன்றோர் என்று ஒளியின் வேகத்தை பற்றி பேசியிருக்கின்றான் தன்னுடைய கவிதையிலே. விஞ்ஞானத்தை பற்றி பேசிய கவி ஆன்மீக விஞ்ஞானத்தை பற்றியும் பேசியிருக்கிறார். இந்திய நாடு மெய்ஞானத்தில் சிறந்தது என்பதை நம்முடைய பேராசிரியர் அவர்கள் விரிவாக எடுத்து பேசினார். அவனிக்கெல்லாம் ஆணிமுத்து போன்ற மணி மொழிகளாலே பன்னறிய வேதங்கள், உபநிடதங்கள், பரவுகள், புராணங்கள், இதிகாசங்கள், இன்னும் பன்னூல்களிலே இசைத்த ஞானம் என்னென்று சொல்லிடுவோம். நான் என்னவென்று இந்த மாபெரும் நூல்களின் தொகுதியை பற்றி நான் என்னவென்று சொல்லுவேன் என்று சொல்லிவிட்டு அவன் சொன்னான், மின்னுகின்ற பேரொளிகான், காலம் கொன்ற விருந்துகான், கடவுளுக்கோர் வெற்றி காணே. இதை ஆங்கிலத்தில் வெங்கடாசலபதி அவர்கள் மொழிபெயர்த்தால் தான் இதன் அருமை எப்படி என்று தெரியும். மின்னுகின்ற பேரொளிகான், பில்லர் ஆஃப் லைட், ஒளியினுடைய தூணாக இந்த பேர் இதிகாசங்கள் எல்லாம் நிற்கின்றன. யாரும் சொல்ல முடியாத ஒரு கருத்தை சொன்னான், காலம் கொன்ற விருந்துதான். காலம் கொன்ற விருந்து என்பதை நீங்கள் மனதில் அசை போட்டு அசை போட்டு அசை போட்டு நாளும் அசை போட்டு பார்த்தீர்களானாலும் அதனுடைய ஆழம் என்னவென்று காண முடியாது. அத்தனை அழகாக இவைகளை பற்றி பேசினான். மின்னுகின்ற பேரொளிகான், காலம் கொன்ற விருந்துதான், கடவுளுக்கு ஒரு வெற்றி காணே, இது கடவுளுக்கு கிடைத்த வெற்றி என்று பேசினான். ஆன்ம ஞானத்தில் அப்படி திளைத்தவன். சமூக விஞ்ஞானமோ, சமூக விஞ்ஞானம் அவனுடைய விளையாட்டு மைதானம். சமூக விஞ்ஞானம் என்பது அவனுடைய விளையாட்டு மைதானமாக இருந்தது. அதனால்தான் அவன் இந்திய நாட்டு மக்களினுடைய நிலைமையை பற்றி பேசுகின்ற நேரத்தில் சொல்லுவான், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டால் பஞ்சமோ பஞ்சம் என்றே பரிதவிப்பார். ஆனால் அவர்கள் என்ன காரணத்தினால் இந்த பஞ்சம் வந்தது என்பதை அறிய மாட்டார்கள். கஞ்சி குடிப்பதற்கில்லார், இதன் காரணங்கள் இவை என்னும் அறிவும் இல்லார் என்று இந்திய நாட்டு மக்களினுடைய சமூக சூழ்நிலையை பற்றி தன்னுடைய கவிதையிலே எடுத்துரைப்பார். இப்படி பன்முக ஞானம் பெற்றவராக பாரதி விளங்கினார். அந்த பாரதியினுடைய நூற்றாண்டு விழாவை Tamilnadu 1982 கொண்டாடியது. அப்படி கொண்டாடிய அந்த விழா ஒரு முத்தை கண்டெடுத்தது. அந்த முத்து தான் ஆயிரா வெங்கடாசலபதி. அவரே குறிப்பிட்டு சொல்லுகிறார், பாரதி நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் போது நான் Tamil இலக்கியத்துக்கு வந்தேன் என்று ஒரு இடத்திலே அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். பாரதி எப்போதும் இளைஞர்கள் பக்கம் இருந்தவர். அதனால்தான் அச்சம் தவிர ஆண்மை தவறேல் இளைத்தல் இகழ்ச்சி என்ற அவனுடைய ஆத்திச்சூடியை ஒரு இளைஞனுடைய முகத்துக்கு நேரே சொன்னான். அவன் எழுதியதை புத்தகத்தில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் கடைபிடித்தவன். அவன் புதுச்சேரியிலே இருந்து வந்து தன்னுடைய மனைவியின் ஊராகிய கடையத்தில் தங்கியிருந்த நேரத்தில் அவன் இங்கே இருக்கிறான் என்று கேள்விப்பட்டு அவனை பார்ப்பதற்காக போகிறார். பாரதி அன்பரும் இளைஞரும் ஆகிய வைசு சண்முகம் செட்டியார் போகிறார். அந்த வைசு சண்முகம் செட்டியார் கதவை தட்டுகிறார். பாரதி கதவை திறக்கிறார். அடையாளம் தெரிய முடியாதபடி இளைத்து போயிருக்கிறார். வழுக்கை தலையோடு காட்சியளிக்கிறார். அப்படி பார்த்த உடனே பாரதியை எல்லாமாக கருதி இருந்த வைசு சண்முகம் செட்டியாருடைய கண்களில் கண்ணீர் துளிகள் ததும்புகின்றன.
அப்போது பாரதியார் அந்த இளைஞனுடைய தோளை தட்டி, அச்சம் தவிர ஆண்மை தவறு இழைத்த நிகழ்ச்சி என்று தன்னுடைய ஆத்திசுடியினுடைய 3 ஆத்திசுடிகளை சொன்னார் என்று கேள்விப்படுகிறோம். வாழ்க்கை என்பது வேறு, எழுத்து என்பது வேறு என்று வாழ்ந்தவர் அல்ல பாரதியார். எழுத்தின் மூலமாக வாழ்க்கையை மாற்ற முடியும் என்று நம்பியவர் மாத்திரமல்ல, எழுத்தை ஆண்மை மிக்க எழுத்தாக மாற்றினார் என்பதனால் தான் எழுத்துக்களுக்கு நெற்றிக்கண் கொடுத்தவன் என்று நான் சொன்னேன். ஒரே ஒரு பாடல் வரியை மட்டும் சொல்லி செல்லுகின்றேன். என்னுடைய களைப்பு காரணமாக அத்தோடு நிறுத்திக் கொள்ளுகின்றேன். அவனுடைய புதுக்கவிதை ஒரு பாடலின் சில வரிகளை மட்டும் நான் சொல்லுகிறேன். அதிலே அவன் பேசுகிறான், ஞாயிறே இருளை என்ன செய்து விட்டாய், ஞாயிறே இருளை என்ன செய்து விட்டாய், ஓட்டினாயா கொன்றாயா, ஓட்டினாயா கொன்றாயா, விழுங்கி விட்டாயா, அல்லது கட்டி முத்தமிட்டு உன் கைகளாகிய கரங்களால் அணைத்துக் கொண்டாயா, அவனை முத்தமிட்டு நீ அணைத்துக் கொண்டாயா என்று கேள்வி கேட்கிறான். ஓட்டினாயா கொன்றாயா என்று கேட்டான் அல்லவா? அதற்காக அடுத்ததாக சொல்லுகிறான், இருள் நினக்கு பகையா, ஓட்டினாயா கொன்றாயா என்று கேட்டதற்கு தர்க்க ரீதியாக இருள் நினக்கு பகையா. அதற்கு பிறகு என்ன சொன்னான்? ஓட்டினாயா கொன்றாயா விழுங்கி விட்டாயா என்று கேட்டான். அதனால் அடுத்த வரியில் சொன்னான், இருள் நின் உணவு பொருளா, கட்டி முத்தமிட்டு உன் கைகளால் அணைத்துக் கொண்டாயா என்று கேட்டானே, அதற்காக அடுத்த வரியிலே சொன்னான், இருள் நின் காதலியா. இந்த தர்க்க ரீதியாக பேசுகிற கவிதை அவனுடைய வாழ்க்கையில் இந்த எத்தனையோ அதர்க்கங்கள் அவனுடைய வாழ்க்கையை முற்றுகையிட்ட போதிலும் கூட இலக்கியத்தை சிந்தனையை தர்க்க ரீதியாக அமைத்துக் கொண்டான். அதனுடைய விளைவாக அவனுக்கு ஒரு கட்டத்திலே ஒரு பெரிய சிந்தனை வந்தது. அந்த சிந்தனை இங்கே கருங்கல் பாளையத்திலே சொற்பொழிவாக மலர்ந்தது. மனிதனுக்கு மரணம் இல்லை, நான் மனிதனுக்கு மரணம் இல்லை என்று சொல்லுகிறேன். தியானங்களும் மந்திரங்களும் என்ற கட்டுரையில் அவன் சொல்லுவான், நான் கடவுள், அதனால் சாக மாட்டேன் என்று ஒரு பகுதி ஆரம்பமாகும். நான் கடவுள், அதனால் சாக மாட்டேன். அவன் சாகவில்லை, வாழ்கிறான் என்பதற்கான அடையாளத்தை இங்கே ஆயிரம் ஆயிரம் முகங்களில் பார்க்கிறோம். இந்த அற்புதமான இந்த விழாவிலே ஆயிரா வெங்கடாசலபதி அவர்கள் பரிசு பெறுகிறார்கள். வெங்கடாசலபதி இளம் வயதிலேயே சிறந்த ஆய்வறிஞராக விளங்குகின்றார் என்பதை இங்கே படித்த அந்த தகுதி உரையிலே குறிப்பிட்டு சொன்னார். நான் சொன்னது போல பாரதி நூற்றாண்டு விழாவிலே அவர்கள் இந்த துறைக்கு, ஆய்வு துறைக்கு, இலக்கிய துறைக்கு அடியெடுத்து வைத்து வந்தார். அப்படி வந்த அவர்கள் 20வது வயதிலே, 17 18வது வயதிலேயே நூல்கள் எழுத ஆரம்பித்தார். அவருக்கு ஆதர்சமாக இருந்தவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தமானவர்களான தா கோவேந்தனும் லெனின் தங்கப்பாவும். தா கோவேந்தனை நான் முகம் பார்ப்பதற்கு முன்னால் அவருடைய நண்பர் ஒருவர், நான் மாணவனாக இருந்தேன் அப்பொழுது, கவிஞனின் காதலி என்ற அருமையான நூலை என்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தார். கோவேந்தனுடைய ஆராதகனாக நான் அந்த சின்ன வயதில் மாறினேன். அவர் எழுதிய அந்த கவிதை வரிகள் இன்னும் என் ஞாபகத்தில் இருக்கின்றன. தண்ணீர் எடுப்பதற்காக போகிறாள் ஒரு பெண், குடம் இடுப்பினிலே காதல் குமரன் உள்ளத்திலே, நடக்க முடியவில்லை உயிர் நாதம் அவனிடத்தில் என்பது கோவேந்தனுடைய அந்த வரிகள் இன்னும் எனக்கு நினைவிலே இருக்கின்றன. அதுபோல தனித்தமிழிலே ஈடுபாடு கொண்டவரும் அருமையான குழந்தை கவிதைகளை எழுதியவரும் ஆங்கிலத்திலே சங்க இலக்கியத்தை மொழிபெயர்த்தவர், அதற்கு துணை புரிந்தவராக விளங்குகின்றவராக வெங்கடாசலபதி அவர்கள் விளங்குகிறார். அத்தகைய அருமையான மனிதர்களால், முகம் மாமணி போன்ற அருமையான மனிதர்களால் அவர் வளர்க்கப்பட்டார். அவர் செய்த புதுமை பித்தன் ஆய்வுகள், பதிப்புகள் ஆகியவை காரணமாகத்தான் அவரோடு கூட புதுமை பித்தனுடைய படமும் இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது. புதுமை பித்தன் கட்டுரைகள், புதுமை பித்தனுடைய கதைகள், புதுமை பித்தனுடைய மொழிபெயர்ப்புகள், புதுமை பித்தனுடைய வெளிவராத எழுத்துக்கள் அன்னையிட்ட தீ என்ற பெயரிலே அவரால் தொகுக்கப்பட்டது. அப்படி அருமையான பணிகளை செய்தார். வஉசி அவருடைய வாழ்விலே இன்றியமையாத ஒரு பகுதியாக விளங்கக்கூடியவர் வஉசி. கப்பலோட்டிய தமிழர் என்றும் அவருடைய செக்கிழுத்த செம்மல் என்றும் நாம் இன்று பேசுகிறோமே, அந்த வஉசியை பற்றி ஏராளமான செய்திகள் இந்த இளைஞரிடத்தில் இருக்கின்றன. இவரிடத்திலே இந்த இத்தகைய செய்திகள் குவிந்திருக்கின்றன என்பதை நான் 20 வருடங்களுக்கு முன்னாலேயே அறிவேன். ஈரோட்டைச் சேர்ந்த மேத்தூர் ராஜ்குமார், என் நண்பர் மேத்தூர் ராஜ்குமார் சொன்னார், வெங்கடாசலபதி என்று ஒருவர் இருக்கிறார், அவரிடத்திலே வஉசியை பற்றி கடல் போல் செய்திகள் இருக்கின்றன என்று குறிப்பிட்டார். அவையெல்லாம் இப்பொழுது வஉசியும் திருநெல்வேலி எழுச்சியும் என்றும் வஉசியினுடைய பல்வேறு நிலைகளிலே வாராது போல வந்த மாமணி என்ற நூலாகவும், வஉசியினுடைய இப்பொழுது கடைசியாக வந்திருப்பது ஆங்கிலத்திலே அவர் நடத்திய அந்த கடல் யுத்தம், பொருளாதார கடல் யுத்தத்தை பற்றிய அவருடைய நூலாக இப்போது வெளிவந்திருக்கிறது. இப்படி வஉசியை எழுதினார். வஉசியை எழுதும் போது பாரதியை விட்டுவிட்டு எழுத முடியுமா? அதனால் வஉசியும் பாரதியும் என்ற ஒரு நூலையும் நமக்கு தொகுத்து தந்தார். பாரதி கருவூலத்தை தந்தார். எழுகையே புலவன் என்ற அரிய ஆய்வு கட்டுரைகள் நிரம்பிய நூலை தந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, பாரதியினுடைய வெளிவராத செய்திகளை பல பேர் தொகுத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படி தொகுத்தவர்களிலே முதன்மையானவர் ஈரோட்டைச் சேர்ந்தவர் பெரியசாமி தூரன். 1927 அவர் மாணவராக மாநில கல்லூரியில் இருக்கும்போது தொகுத்தது அச்சிலே வெளிவந்தது பிற்காலத்தில் என்றாலும் அது முதல்ல தொகுத்தது 1927. அவரும் டாக்டர் LK. Muthusamy போன்றவர்களும் அந்த சுதேசமித்திரன் அலுவலகத்துக்கு சென்று அந்த தூசு படிந்த இடத்திலே இருந்து தொகுத்தார்கள். திருவிக்காவினுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த பணியை செய்தார்கள். அந்த ஆவணங்கள்லாம் அப்பொழுது கிடைக்காதவைகள் எல்லாம் இப்பொழுது வெங்கடாசலபதி அவர்களின் முயற்சியால், நம்முடைய மணிகண்டனுடைய முயற்சியால், ரா. பத்மநாபனுடைய முயற்சியால், சீனி விஸ்வநாதனுடைய முயற்சியால் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன. பாரதி ஒரு வற்றாத சுரங்கம். இன்னும் இன்னும் இந்த நூற்றாண்டு முடிகிற வரையிலும் கூட பாரதியை பற்றிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. பாரதி எத்தனையோ பத்திரிகைகள் நடத்தினார். அதில் விஜயா என்று ஒரு பத்திரிகை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் விஜயா பத்திரிகை எப்படி இருந்தது, என்ன ஆயிற்று என்று நமக்கு தெரியாது. அந்த விஜயா பத்திரிகையினுடைய பிரதிகள் பாரிஸ் நகரத்தில் இருக்கின்றது என்று கேள்விப்பட்டு அங்கே சென்று விஜயா பத்திரிகையிலே இருந்த கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக தந்திருக்கின்றார் வெங்கடாசலபதி. வெங்கடாசலபதியினுடைய பெருமைகளை எவ்வளவோ நான் சொல்லலாம். இந்த நூல்களை எல்லாம் தந்து கொண்டே இருக்கிறார். பாரதி இயலுக்கு ஒரு மாபெரும் பங்களிப்பை அவர் தந்து கொண்டே இருக்கிறார். இந்த நேரத்தில் பலதும் நான் சொல்ல நினைக்கிறேன் என்றாலும் இப்பொழுது ஒன்றை சொல்லுகிறேன். பதிப்புத்துறையிலே பிழை இல்லாத பதிப்பு, நான் பதிப்புத்துறையிலே இருக்கிறேன் என்றாலும் எத்தனையோ பிழைகள் வந்து விடுகின்றன. கருத்து பிழைகள் வந்து விடுகின்றன, எழுத்து பிழைகள் வந்து விடுகின்றன, பதிப்பு பிழைகள் ஏராளமாக வந்து விடுகின்றன. அவ்வளவுதான். இப்பொழுது இந்த கணிப்பொறியிலே இயங்கக்கூடியவர்களே அந்த பிழைகளை நிறைய செய்கிறார். எந்த பிழையும் இல்லாமல் பதிப்புத்துறையிலே என்னென்ன மாதிரி தான் பதிப்புகள் அமைய வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டான பதிப்புகளை தந்திருப்பவர் உவேசாவினுடைய கடிதங்களை தொகுத்து தந்திருக்கின்றார். அதுபோல வஉசியினுடைய கடிதங்களை தொகுத்து தந்திருக்கின்றார். பாரதியாருடைய சுயசரிதையை பல்வேறு இடங்களில் இருக்கிற சுயசரிதை குறிப்புகளை தேடி தொகுத்து தந்திருக்கிறார். அற்புதமான பணிகளை எல்லாம் செய்து கொண்டே இருக்கிறார், தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார், பல துறைகளிலும் செய்து கொண்டே இருக்கிறார். என்னுடைய வேண்டுகோள், பாரதி இயலுக்கு உங்களுடைய மிக பெரும் பங்களிப்பாக இருக்க வேண்டியது பாரதியார் கவிதைகளினுடைய செம்பதிப்பு. அந்த பாரதியார் கவிதைகளினுடைய செம்பதிப்பை உங்களை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது. பிழையற்ற பதிப்பு வர வேண்டும் என்றால் அந்த பணியை நீங்கள் தாமதமாக செய்தாலும் பரவாயில்லை, நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, இந்த அரிய இளைஞருக்கு முதியவனாகிய நான் இந்த பாரதி விருதை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நினைத்து பெருமிதம் அடைகிறேன். இந்த பெருமிதத்தை எனக்கு தந்ததற்காக வெங்கடாசலபதி அவர்களுக்கும் நம்முடைய stalin குணசேகரன் அவர்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.